ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு video வில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று நடந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற கோயில் வந்து வரசித்தி விநாயகர் கோயில். இந்த கோயில் வந்து சின்ன வயசுலேருந்து நான் போயிட்டுருக்கேன். நேற்று வந்து பூஜையை வந்து லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. முதல்ல நெய்யை வந்து சாமிக்கு தடவிட்டு சாமியை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பூஜை நடக்க போகிறதுனா பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடியே பாலாபிஷேகம் செய்ய பால், தயிர், பன்னீர் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூஷிக வாகனனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. அதே மாதிரி கோயிலில் இருக்க மற்ற சிலைகளுக்கும் வந்து பாலாபிஷேகம் வந்து செஞ்சாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சாமிக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறத மற்ற கோயிலில் வந்து பாலாபிஷேகம் பண்ணுறதை வந்து video எடுக்க விட மாட்டாங்க. நீங்கள் வந்து பாலாபிஷேகம் பண்ணுறதை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே மெயினாக வந்து நான் video வந்து எடுத்துட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி வந்து சாமிக்கு வந்து தயிர் அபிஷேகம் பண்ணுறது தான். தயிர் அபிஷேகம் பண்ணி முடிச்சதும் சுவாமிக்கு வந்து கற்பூரம் கொளுத்திட்டு ஆரத்தி காட்டுறாங்க, நீங்களே பாருங்க. அதுக்கப்புறம் பன்னீர் அபிஷேகம் முடிச்சுட்டு தண்ணி ஊற்றி சாமி சிலைகளை வந்து சுத்தம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் கோயிலில் வந்து நாகத்தம்மன் சிலைகளும் வந்து இருக்கு. கோயிலில் மிகப்பெரிய பழமை வாய்ந்த அரச மரம் வந்து ஒன்று பெருசாக வந்து இருக்கு. இந்த கோயிலில் விநாயகர் சிலை மட்டும் இல்லைங்க, துர்கையம்மன் சிலையும் கூட இருக்கு. இந்த துர்கையம்மன் சிலைக்கு வந்து தனியாக வந்து தீபம்லாம் நாங்கள் வந்து வைப்போம். ஒரு வழியாக சாமிக்கு தர போட்டு அதுக்கப்புறமா சாமி அலங்காரமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என் கையாலே ரெடி பண்ண எருக்கம்பூ மாலையை வந்து சாமிக்கு வந்து போட்டுட்டு, நேற்று என் கையால் ரெடி பண்ண கொழுக்கட்டையை வந்து சாமிக்கு வச்சு படைச்சிட்டு, பிரார்த்தனைக்காக பதினேழு சூரத்தேங்காய் வந்து உடைச்சிட்டு மனசார சாமியை வந்து கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். என்னோட சேர்ந்து இந்த video நீங்களும் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இந்த video பிடிச்சிருந்தா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.